ஓம் நம சிவாய.
Spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன். அதாவது 18/10/2024 முதல் 15/11/2024 வரை ஐப்பசி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாக கிரக நிலையில் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது மேசத்தில் வந்து சந்திரன் இருக்கார், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதனால் கிரகநிலைகளை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பொதுவாக சொல்ல போகிறேன். இப்போ சந்திரன் மேஷத்துலேருந்து இந்த மாதம் தொடங்குது. காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி அப்படின்னு மேஷம் சொல்லப்படுது. அந்த மேஷ ராசியிலேருந்து சந்திரனாகப்பட்டவர் இருந்து இந்த மாதம் துவங்குவதால் எல்லா விதத்திலுமே ஏற்றங்கள் ஏற்படும், எல்லா விஷயத்திலுமே அர்த்தங்கள் விளங்கப்படும், மக்கள் மேன்மையாக இருப்பார்கள், அறிவு சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும், ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும். அதுக்கப்புறம் குருவுடைய பயிற்சியில் பார்க்கும்போது குரு ரிஷபத்திலிருந்து நிறைய பணப்புழக்கங்கள் கொஞ்சம் தங்குதடின்று வர மாதிரி இருக்கும். மணி ஃப்ளோயிங் நடக்கும், பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் நிறையவே நடக்கும். இது இல்லாமல் அந்த கல்விகளில் வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்கத்தார் மூலிமா கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவையை வந்து அதிகரித்து காணப்படும். புதனும் சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க ஐப்பசி மாதத்தில். ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசமாவார், துளாராசியில் நீசமாவார். இருந்தாலும் கூட புதன் இருக்கிறனால நீசப்பட்டாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கறதுனால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுப்பதால் அரசாங்கத்தார் மூலமாக கல்வி சம்பந்தப்பட்டவர்களையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெரிய பெரிய அதிகாரிகள், அதுக்கு பொறுப்பாக உள்ளவங்க, கல்வியாளர்கள் மாற்றப்படுவார்கள். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. வர்த்தகம், வாணிகம் இதெல்லாமே நிறைய சிறப்பாக இருக்க போகுது. ஏற்றுமதி இறக்குமதி, பொருட்கள் வாங்குவது விற்பது இதெல்லாமே நிறைய நடக்கும். இதுவும் அல்லாமல் அரசாங்கத்தின் மூலியமாக முதலீடுகள் பெறப்படும். அண்டை நாடுகளிலிருந்து முதலீடுகள் பெறப்படும். வெளி மாநிலங்கள் மூலியமாகவும் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். நிறைய பணப்புழக்கங்கள் அரசாங்கத்துக்கு வந்து சேரும். அது மூலிமா பல நலத்திட்டங்கள் அரசாங்கம் அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிவாங்க. இதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் சிவன் கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். ஐப்பசி மாதத்தில் தான் சிவன் கோயிலில் விசேஷம் நடக்கும். ஏன்னா சூரியன் நீசப்பட்டிருப்பதால் அவருக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அவருக்கு அபிஷேக பிரியர். எல்லா சிவாலயங்களுமே அபிஷேகங்கள் நடக்கும். அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் அன்னாபிஷேகம், வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அன்னாபிஷேகம் நடக்க போகுது. அப்போது இறைவனுக்கே நம்ம அன்னம் சார்த்தி அந்த அபிஷேகம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து பஞ்சம் பட்டினி எல்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மாதிரிலாம் கிடைக்க போகுது. அத்தியாவசியமான பொருட்கள், மனித குலம் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இறைசக்தியால் நடக்கும். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துடைய பெருமையான பலனாக சொல்லப்படுது. மாநிலத்தால் வெளி மாநிலத்தவர் மூலிமா வந்து இங்கே வந்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். குழந்தைங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தை நலம் சொல்லுவாங்க இல்லையா, கல்வி சம்மந்தப்பட்ட மாதிரி குழந்தைகள் நலத்துறைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விஸ்தரிக்கப்படும். அந்த குழந்தைகள் நலத்துறை வந்து ரொம்ப கவனமாக இப்போது மேற்பார்வையோடு இருந்து செயல்பட போகுது. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த இளம் சிறார்கள் குழந்தைகள் தான் கெட்டு போகிறாங்க. அதனால் அவங்களுக்காக அந்த துறையை வந்து மேற்பார்வையால் இருக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லோரும் யார் யார் போடணும், யார் யார் கவனிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நலத்துறையும் மகளிர் துறையும் கண்டிப்பாக மேம்படும். இவங்க ரெண்டு பேர் தான் வீக்கஸ்ட் செக்ஷன் சொல்லுவாங்க. குழந்தைகளும் பெண்களையும் தான் நம்ம பாதுகாக்க நம்ம கடமைன்னு சொல்லி ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது எல்லாருக்கும், மக்களுக்கு. பஞ்சப்பட்டிலாம் தவிர்த்து நல்ல மழை பொழிய போகிறது. அது முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த ஐப்பசி மாதம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மேலோங்கக்கூடிய வகையில் இருக்க போகுது. இது மாதிரிலாம் இந்த பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கேட்டு கவனமாக நடந்துக்கணும். அது 12 ராசிகளான பலன் சொல்ல போகிறேன். அதை வந்து பொதுவான பலன் தான் சொல்ல போகிறேன். கிரகங்கள் இப்போ இருக்கிற நிலைமையை வச்சு சொல்ல போகிறேன். சிம்ம ராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே அவங்கவுங்க ராசி அதிபதி எங்கே இருக்காங்கன்னு முதல்ல பார்க்கணும். அதுதான் உண்மையான விஷயம். அந்த வகையில் பார்க்கும்போது உங்கள் ராசி அதிபதி சூரியன் துலா ராசியிலிருந்து நீசப்பட்டு இருக்கிறார். எப்பயுமே ஐப்பசி மாதத்தில் துலா ராசியில் இருப்பார், பவர் இழந்திருப்பார். நீசப்பட்டிருந்தால் தன்னுடைய சக்தியை இழந்திருக்கிறார்னு அர்த்தம் எந்த ஒரு கிரகமுமே. அப்போது இருந்தாலும் அவர் புதன் கிரகத்தோடு சேர்ந்து தான் அந்த ராசியில் அவர் இருக்கார். அப்போது யோகத்துக்கு கூடக்கூடிய வகையில் தான் அவர் இருக்கார். அப்போது உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமாக இருக்கக்கூடிய அந்த தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, முயற்சியால் ஜெயம், இது மாதிரிலாம் நடக்கும். கண்டிப்பாக ஒரு திடீர்னு ஒரு முயற்சி எடுப்பீங்க, வெற்றி பெற்றுருவீங்க. எப்படிப்பா அவன் இதில் இருந்தான், டக்குன்னு போனான், டக்குன்னு வந்துட்டானே, ஜெயிச்சிட்டானே அப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரி தான் நடக்க போகுது உங்களுக்கு. தன்னம்பிக்கை கண்டிப்பாக வந்துடும், தைரியம் வந்துடும், துணிச்சலாக எது வேணாலும் செய்வீங்க இந்த சிம்மராசிக்காரங்க. இதனால் வரைக்கும் குடும்பத்தை கவனிக்காமல் இருந்திருப்பீங்க. இப்போ இந்த மாத பலன் கிரகத்தோட சூழ்நிலை பார்க்கும்போது குடும்பத்தை கவனிப்பீங்க, மனைவியோட அந்யோன்யமாக இருப்பீங்க. புத்திர புத்திரிகள், குழந்தைகள், நம்மளோட குழந்தைகள் இருக்காங்களே, அவங்களுடைய நலனில் அக்கறை காட்டுவீங்க. அவங்க படிப்பு இருந்தால் படிப்பில் கொண்டு போவீங்க, விளையாட்டுத்துறை இருந்தால் அதில் கொண்டு போவீங்க, இல்லை ரெண்டு துறையிலுமே கொண்டு போவீங்க. ஒரு பாதுகாவலராக கண்டிப்பாக இருப்பீங்க நீங்கள் சிம்மராசிக்காரங்க. இதில் பிறந்த பெண்களும் இப்போது நல்லா, பொதுவாக பெண்கள் எல்லாமே சிம்மராசியில் பிறந்தவங்க கேட்கவே வேணாம், அவங்களே நல்ல ஒரு நிர்வாகத்திறமை உள்ளவங்களாக தான் இருப்பாங்க, குடும்பத்தை பார்த்துக்கவங்களா இருப்பாங்க. அவங்களுக்கு இன்னும் இந்த மாத பலன் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. அந்த சூரியன் நல்லா புதனோடு சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால கண்டிப்பாக உங்களுடைய தனித்தன்மை விளங்கப் போகிறது. அதுதான் உண்மையான விஷயம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் பிரச்சனை இருக்க தான் செய்யும். பணம் பொருட்கள் வாங்கல முழுசாக வந்து சேராது. ஒரு தொகை கேட்டிருந்தீங்கன்னா அதில் பாதி தான் வந்து சேரும். பாதி வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி கிடைக்கிற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, வாங்கிக்கோங்க. ஏன்னா முழுசும் வேணாம்னு சொன்னால் தான் பிரச்சனை வரும். அது மாதிரிலாம் நடக்க போகுது. அது இல்லாமல் வந்து குடும்பத்தில் தேவைப்பட்ட பொருள்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுக்கறது கொஞ்சம் இருக்கும். அது நீங்கள் பேசி தீர்த்துப்பீங்க. அதுதான் இப்போ நாள் நல்ல செய்வது போல் நல்லோர் செய்வாங்க. அது மாதிரி காலம் நேரம் நல்ல நேரம் வரும் உங்களுக்கு வந்திருக்கனால நீங்கள் சொன்னாலும் கேட்பாங்க குடும்பத்தில். இதுக்கு முன்னாடி கேட்க மாட்டாங்க, சண்டை போடுவாங்க. இப்போ அப்படியா, சரி கண்டிப்பாக வாங்கி தருவார் அப்படின்னு நம்பிக்கை அவங்க மனசில் வந்துடும். சரின்னு சொல்லிட்டு பொறுமையாக கேட்டுப்பாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் வேலை செய்கிற இடத்துல சரி, உத்தியோகம், வியாபாரம், தொழில் எல்லா இடத்துலையுமே கேட்பாங்க. நீங்கள் சொல்கிற குரலுக்கு ஒரு மதிப்பு இருக்கும். சொல்லுவாங்க இல்லையா, அவனுக்கு எங்கே பார்த்தாலும் சொல்வாக்கு இருக்குப்பா, செல்வாக்கு இருக்குது, அவன் சொன்னால் கேட்குறாங்க எல்லோரும். அது மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நடக்க போகுது. அது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சகோதர மூலிமா உதவிகள் இப்போ வந்து கிடைக்க போகுது. பெரும்பாலும் மூத்த சகோதரமாக இருந்தால் அவங்க மூலிமா கிடைக்கும். அதில் அண்ணனாக இருந்தால் ரொம்ப விசேஷம், அக்கா இருந்தாலும் கிடைக்கும். அவங்களோட உதவிகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக சேரும். அது மாதிரி கூட நேரங்காலம் இப்போ அமைஞ்சிருக்கு. அவங்களே வந்து பேசுவாங்க, உதவி பண்ணுவாங்க. இதெல்லாமே நல்ல விஷயம் தானே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சிம்மராசிக்காரங்களுக்கு சனியோட பயிற்சியும் அவ்வளோ உகந்ததாக இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் உடல்நலையும் நீங்கள் பார்த்துக்கணும். அப்பப்போ அடிக்கடி பார்த்துக்கிறது நல்லது. பெரும்பாலும் கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கனால கண் சம்மந்தப்பட்ட டாக்டர் மருத்துவரை பார்த்து அதுக்கு பரிசோதனை பண்ணிக்கலாம். பார்வை சம்மந்தப்பட்டது, வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக போகிறது, இதெல்லாமே நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிச்சிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு ஐப்பசி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது ஒரு பொருள் வாங்குவீங்க, அதை விற்பீங்க, திருப்பி அது மூலிமா பொருள் லாபம் வரும். அதாவது எதுவுமே ஒன்று வாங்கி ஒன்று விற்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் ஏஜென்சி கமிஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி துறையில் இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாத பலன் நல்லது, நன்மை தான் செய்யும். ஏஜென்சி வச்சுருக்கவங்களுக்கு, கமிஷன் மூலிமா சம்பாதிக்கிறவங்க, பொருளை வாங்கி விற்கிறவங்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும் இல்லையா? அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ அது மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அரசாங்கத்தோட ஆதரவு முழுசாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அது மூலிமா நல்லது நடக்கும். அரசாங்கத்தோட ஆதரவு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து நீங்கள் கேள்வி, அதாவது கேட்டு பெறுவீங்க. அதாவது இது வரைக்கும் பேசாமல் வந்திருப்பீங்க. எனக்கு இந்த மாதிரி வேணும், எனக்கு இந்த தகுதி இருக்குது, இந்த திறமை இருக்குது, நீங்கள் எனக்கு செய்யணும் இப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கெடுப்பாங்க. அதுக்கு வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அதுக்குண்டான நேரங்காலம் இப்போ இருக்கிறனால நீங்கள் கேட்டது கிடைக்கும், கிடைச்சதுன்னு சொல்கிறாங்களே, அது மாதிரி தான் கேட்டது கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரம்னு பார்க்கும்போது இந்த மாத காலகட்டத்தில் பெரும்பாலும் உங்களுடைய சூரியன் அம்சம் பெற்ற அந்த சிவபெருமான் தான் அதிதேவதையாக இருக்கார். அப்போது சிவனுக்கு வந்து நிறைய வழிபாடு பண்ணலாம். மலை சுற்றி கிரிவலம் வரலாம். பிரதோஷத்தில் அன்றைக்கி வழிபாடு பண்ணலாம். அபிஷேகத்துக்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பெரும்பாலும் நந்தி தேவனை அன்றைக்கி வழங்குறது சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் அந்த சிம்மராசின்ற போது அதுவும் நெருப்பு ராசின்னு சொல்லப்பட்டனால சுட சுட பதார்த்தங்களை வந்து நீங்கள் உணவாக இருந்தாலும் பதார்த்தங்களாக இருந்தாலும் அது தான தர்மம் வாங்கி கொடுக்கலாம். இல்லாதப்பட்டவங்களும் வாங்கி கொடுக்கலாம். அது இல்லாமல் சாதுக்களில் ஆன்மீக பெரியோர்கள் அவங்களாமே ரொம்ப இல்லாத நிலைமையில் உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்களுக்கு போயிட்டு நீங்கள் உதவி பண்ணணும். அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்து துணிமணி வாங்கி கொடுத்து உதவி பண்ணலாம். இல்லை பொருட்கள் இப்போது வெயில் அதிகமாக இருந்தால் குடை வாங்கி கொடுக்கலாம். மழை வெயிலுக்கும் மழைக்குமே குடை தேவைப்படுது, அது வாங்கி கொடுக்கலாம். காலுக்கு வந்து செருப்புன்னு சொல்ல அந்த காலணிகள் அது வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து சின்ன விஷயமா தான் நமக்கு தெரியும். ஆனால் அது அவ்வளோ பெரிய புண்ணியமாக சொல்லப்பட்டிருக்கு சாஸ்திரத்தில். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தால் அவ்வளோ விசேஷம், உங்களுக்கு நல்ல பலன் நடக்க போகுது. தாமதமானது எல்லாமே உங்களுக்கு சீக்கிரமாக கிடச்சி அதுக்குண்டான வழிவகைகள் ஏற்பட போகுது. அது இல்லாமல் நீங்கள் இந்த சிம்மராசிக்காரங்க பார்க்கும்போது உங்களுக்கு பெரும்பாலும் பெரியவங்களுடைய தொடர்பு கிடைக்கும். ஆனால் அவங்களுடைய பலன் கிடைக்காம போயிடும். அதுதான் இது நாள் வரைக்கும் இருந்துகிட்டு இருந்தது. இப்போ உள்ள இந்த காலகட்டங்களில் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் விளங்குறதுனால ஒரு பிரபலமான மனிதர் மூலியமாகவோ இல்லை அரசியல்வாதியாகவோ இருக்கலாம், ஆன்மீகவாதியாக இருக்கலாம், திரைத்துறையில் பிரபலமானவ இருக்கலாம், அவங்க மூலமாக யாராக இருந்தாலுமே அந்த வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அதனுடைய பலனும் உங்களுக்கு இந்த மாத காலகட்டத்தில் கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் வாங்கி பயன்பெற்றுங்க. அவங்க கொடுக்கலாம் கூட நீங்கள் கேட்கலாம். அதான் சொன்னேன், கேட்டால் கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்போ நீங்கள் கேட்டு அந்த உதவியை பெற்றுக்கொள்ளலாம். அப்போ நீங்கள் யோசிக்கணும், இவரை தொடர்பு கொண்டால் இவர்கிட்ட கேட்டால் இது கிடைக்கும். அப்படி கண்டிப்பாக கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க அந்த துறையில் எந்த துறையில் இருக்காங்களோ அந்த துறை மூலியமாக வாங்கி கொடுப்பாங்க. இல்லை பண உதவி கிடைக்கிறாங்களோ பண உதவி கொடுத்துருவாங்க. அது மூலிமா நீங்கள் வாங்கி அதில் பயன்பெறலாம். இது மாதிரி தான் நடக்க போகுது. அதனால் இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலையும் ஏற்றமாக இருக்க போகுது. நான் சொன்ன இந்த தெய்வ வழிபாடு, இறை சிவனுடைய வழிபாடு, அபிஷேகம், பிரதோஷத்தில் கலந்துக்கலாம். மலை மேலே உள்ள சிவன் கோயிலாக இருந்தால் அங்கே போயிட்டு வரலாம். கஷ்டப்பட்டு மேலே ஏறி போயிட்டு வரணும். இதெல்லாமே நல்ல விஷயங்களாக சொல்லப்பட்டிருக்கு. வில்வத்தால் அர்ச்சனை பண்ணி சிவனை அபிஷேகம் பண்ணி கண்கொள்ளர பார்க்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் இந்த சிவனுக்கு பிடித்தமானது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சிவனுடைய அடியார்களுக்கு வந்து பண்ணுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது நான் இந்த பதிவில் சொல்கிறேன். இந்த சிம்மராசிக்காரங்க பெரும்பாலும் சிவனடியார்களுக்கு, சிவனடியார்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து நீங்கள் தான தர்மம் பண்ணாலோ உதவி ஒத்தாசை பண்ணாலோ பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம், உடைகள் வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா அவ்வளோ விசேஷம்.
அது சிவனுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம். அதனால் சிவனடியார்கள் நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். இந்த சிம்மராசியில் பிறந்தவங்க கண்டிப்பாக அது பண்ணக்கூடிய அம்சமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த ஐப்பசி மாத பலன் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றம் இருந்தாலும் சில இறக்கங்களும் இருக்க தான் செய்யுது. அது வந்து நீங்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பார்த்துக்கணும். வண்டி வாகனங்கள் போகும்போது கொஞ்சம் பார்த்துக்கணும். இது மாதிரிலாம் பண்ணணும். கொடுத்த பணம் திரும்பி வராமல் நீங்கள் கேட்குறது கிடச்சிரும். நீங்கள் கொடுத்தது கொஞ்சம் திரும்பி வராமல் லேட் ஆகும். அதுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்துக்கணும். அதுக்கு தான் இந்த இறை பரிகாரம் தானம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதுவும் உங்கள் கைக்கு வர ஆரம்பிச்சிடும்.